ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வீட்டு வேலை வந்துட்டு ரொம்பவும் கஷ்டமாக நினைப்போம். ஆனால் ரொம்பவே கஷ்டப்பட்டுலாம் நீங்கள் செய்ய தேவையில்லை. நம்ம சின்ன சின்ன விஷயம்லாம் வந்துட்டு நம்ம வந்து கொஞ்சம் மாற்றினாலே வந்து நம்ம வீட்டு வேலைலாம் ஈஸியாக இருக்கும். நம்ம சுத்தமாகவும் வைக்கலாம், நம்ம காசும் கொஞ்சம் நிறையாவே மிச்சம் பண்ணலாம். அது எப்படி எப்படின்னு பார்க்குறீங்களா? இந்த வீடியோவில் வந்துட்டு நீங்கள் வந்து முழுசாக பாருங்கள். நம்ம சின்ன சின்ன விஷயத்தை வந்து மாற்றினாலே நம்ம வந்துட்டு மாதத்துக்கு வந்துட்டு கொஞ்சம் காசு வந்து நம்மளுக்கு இந்த விற்கிற விலைவாசிக்கு வந்துட்டு நம்ம மிச்சப்படுத்தலாம். அது எப்படின்னு பார்க்குறீங்களா? இப்போ வந்துட்டு நம்ம வந்து ஒரு கிண்ணத்தில் வந்துட்டு கொஞ்சமாக கல் உப்பு, கொஞ்சமாக நீங்கள் துணி துவைக்கிற பவுட்ரு, நம்ம வந்துட்டு லெமன் வந்துட்டு வேஸ்ட்டாக வந்து கட் பண்ணிவிட்டு அந்த சாறு எடுத்துகிட்டு தூக்கி போடுவோம். அப்படி தூக்காமல் இதெல்லாம் கலந்துட்டு நீங்கள் வந்துட்டு பாட்டிலில் ஊற்றி வச்சு சிங்க்கு பாத்ரூம்லாம் கழுவி பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாங்களா? இப்போ நிறைய வீட்டில் வாஷிங் மிஷின் இருக்கும். அந்த வாஷிங் மிஷினில் வந்துட்டு நம்ம வந்து பவுட்ரு வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா சீக்கிரம் வாஷிங் மிஷின் கெட்டு போயிடும்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு துணியில் வந்துட்டு நீங்கள் வந்து பவுட்ரை போட்டுட்டு நீங்கள் வந்துட்டு அது வந்துட்டு நல்லா கட்டிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்துட்டு உங்கள் வாஷிங் மிஷினில் வந்துட்டு நீங்கள் போடுங்க. பவுடரே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, அப்புறம் எதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணுறேன்னு சொல்கிறீங்களா? நம்ம வந்துட்டு டாப் லோடாக இருந்தாலும் ஃப்ரண்ட் லோடாக இருந்தாலும் டாப் லோடு வந்துட்டு எப்படி டாப் லோடு எப்படி யூஸ் பண்ணுவாங்க எனக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் வந்து ஃப்ரண்ட் லோடு தான் வச்சுருக்கோம். அதில் வந்துட்டு லிக்விட் தான் யூஸ் பண்ண சொல்லுவாங்க. அப்போ வந்து நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, இந்த மாதிரி வந்துட்டு அப்படியே நம்ம வந்து பவுட்ரு சேர்க்கும் போது அங்கங்கே திரி திரியாக இருக்கும். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் துணியில் யூஸ் பண்ணி கொஞ்சமாக வந்துட்டு நீங்கள் போட்டுட்டு லிக்விடு வந்து கொஞ்சமாக ஊற்றினா போதும். இந்த துணியும் எல்லாம் வந்துட்டு இந்த லிக்விடும் அந்த கொஞ்சமாக இருக்க பவுட்ரும் நல்லாவே உங்களுக்கு வந்துட்டு துணியில் உள்ள அழுக்கெல்லாம் வந்துட்டு நல்லாவே போகும். ஆனால் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்துட்டு அதிகமாக வந்துட்டு நம்ம வந்து லிக்விடோ பவுடரோ யூஸ் பண்ண தேவையில்ல. துணி வந்து அந்த மாதிரி நீங்கள் மீடியமாக போட்டுக்கோங்க. இது ரொம்பவே யூஸாக இருக்கும். மிஷின் வச்சுருக்கவங்க ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தோம்னா, நம்ம வந்துட்டு குளிக்கிற சோப்பு, துணி சோப்பு, இந்த மாதிரி சோப்புலாம் வந்துட்டு நம்ம அப்படியே போட்டுட்டு அந்த டப்பாவில் அப்படியே வச்சுருவோம். அது தண்ணி பட்டு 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 அந்த சோப்புலாம் வந்துட்டு நிறையாவே வந்துட்டு கரைஞ்சி போகும். அந்த மாதிரி நீங்கள் கரைஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு 2 லப்பர் பேண்ட் எடுத்துகிட்டு அந்த சைடும் இந்த சைடும் நீங்கள் போட்டு விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்துட்டு உங்கள் சோப்பு வந்துட்டு நீங்கள் அது மேலே வச்சு பாருங்கள். சோப்புலாம் வந்து நிறையாவே கரையாது. நீங்கள் வந்துட்டு ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வேறு சோப் டப்பா இருக்கும் போது இது வந்துட்டு இப்படி திருப்பிட்டு நீங்கள் வந்து லப்பர் பேண்டு போட்டு நீங்கள் வச்சுக்கலாம். நாம் வந்து ரெண்டே ரெண்டு லப்பர் பேண்டு போட்டு இந்த சோப் டப்பாவில் வந்து நம்ம யூஸ் பண்ண போது வந்து நம்ம குளிக்கிற சோப்பும் சரி, துணி சோப்பும் சரி, கொஞ்சம் கரையிறது வந்து மிச்சமாகும். சோப் டப்பாவும் கொஞ்சம் க்ளீனாக இருக்கும். தண்ணியெல்லாம் இது வந்துட்டு சோப் டப்பாவில் நிற்காது. ட்ரை பண்ணி பாருங்கள் மறக்காமல். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழைத்தண்டு வாங்கினோம்னா வச்சுக்கோங்களேன், பொரியலும் செய்வோம். அதுவும் இல்லாமல் நம்ம வந்துட்டு இதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எப்படின்னா நம்ம விளக்கேற்றுறதுக்கெல்லாம் வந்துட்டு வாழைத்திரி போட்டு ஏற்றுனீங்கன்னா ரொம்பவே நல்லது. அந்த வாழைத்திரி வந்துட்டு நம்ம கடையில் தான் காசு கொடுத்து வாங்குவோம். ஆனால் வந்துட்டு நம்மளே வந்துட்டு வாழைத்திரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம வேஸ்ட்டாக தான் ஆனால் தூக்கி போடுவோம். இது வந்துட்டு நம்ம வாழைத்திரி போட்டு நம்ம விளக்கேற்றும் போது வந்து வீட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிப்ஸும் வந்து வாழைத்தண்டுக்கு தான். இந்த வாழைத்தண்டை வந்துட்டு நம்ம வந்துட்டு பெருசாக வாங்கினோம்னா அதை வந்துட்டு பாதி வந்து யூஸ் பண்ணிவிட்டு மீதியை வந்துட்டு நம்ம அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். அந்த மாதிரி இனிமேல் வைக்காதீங்க. கொஞ்சமாக வந்துட்டு நம்ம தேங்காய் எண்ணெய் வந்து ரெண்டு சைடும் வந்துட்டு நீங்கள் தேய்ச்சி வைக்கும் போது வந்துட்டு அந்த வாழைத்தண்டு வந்துட்டு கெடாமல் இருக்கும். இந்த சின்ன சின்ன விஷயம்லாம் வந்துட்டு நம்ம செஞ்சு வைக்கும் போது ரொம்பவே யூஸாக வந்து அடுத்த டைம் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன விஷயம்லாம் வந்துட்டு கிச்சனில் வந்துட்டு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா வந்துட்டு ரொம்பவே நம்மளுக்கு கிச்சன் வேலை வந்துட்டு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்துட்டு வாழைப்பூ. நம்ம வந்து வாழைப்பூ வந்து க்ளீன் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுவோம். ஆனால் வந்துட்டு அந்த க்ளீன் பண்ணுறதும் இல்லாமல் அந்த கையில் வந்துட்டு நம்ம வந்து கரகரையாக ஒட்டிடும். அந்த கரகரையாக ஒட்டிக்கிட்டு அதை தேய்ச்சி க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே நம்மளுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்துட்டு தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு க்ளீன் பண்ணி பாருங்கள். அந்த வாழைத்தண்டோடைய கரைலாம் வந்துட்டு ஒட்டவே ஒட்டாது. இந்த வாழைப்பூவோடைய கரைலாம் ஒட்டாது. அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு மிக்ஸி யூஸ் பண்ணிவிட்டு அப்படி அப்படியே சுற்றி வைப்போம். ஆனால் வந்து அது கீழே விழுந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி விழாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, கிளிப் எடுத்து நீங்கள் வந்து போட்டு வச்சிட்டிங்கன்னா கிளிப் வந்து விழாமல் இருக்கும். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்துட்டு நம்ம யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் பார்க்கலாம். நன்றி.